வணக்கம் விவசாய சொந்தங்களே. தற்போது நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் நேரலையானது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரலை வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி நமது நேரலை விவசாய களஞ்சியத்தில். இந்த நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த காலை நேரத்தில் நல்ல பல கருத்துக்களை நமது வீடியோ பதிவினை பார்த்து கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. தற்போது நமது வயல்வெளி கிராமங்களில் இருந்து நமது விவசாய களஞ்சியத்தில் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சியானது நமது நேரலை விவசாய களஞ்சியத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்திலிருந்து நமது நேரலையானது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி நேரலை விவசாய களஞ்சியத்தில் நமது விவசாய சொந்தங்கள் நல்ல பல கருத்துக்களை இந்த நேரலை வாயிலாக தெரிவிக்கலாம், கருத்துக்களை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாக நமது விவசாய களஞ்சியமானது பயணித்துக் கொண்டிருக்கின்றது நண்பர்களே. முடிந்த அளவு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது விவசாய களஞ்சியத்தில் நேரலை நண்பர்களே. தற்போது இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நேரலையானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. இணைப்பில் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் சொந்தங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் பாரம்பரிய மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தின் நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காலை பொழுதிலே நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் பாரம்பரியம் ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம் நண்பர்களே. நமது வயல்வெளி பார்க்கலாம் நண்பர்களே. வயல்வெளி காட்சிகளை பார்க்கலாம் நண்பர்களே. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்திலிருந்து நமது நேரலையானது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பார்க்கக்கூடிய நேரலையானது நமது விவசாய களஞ்சியத்தில் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நமது வீடியோ பதிவை முழுமையும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது நமது நேரலை விவசாய களஞ்சியத்தில். குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் விவசாயம், ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சிய நண்பர்களே. நன்றி அண்ணா. கொம்பன், எங்கிருந்து பயணிக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்தலாம், உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம் அண்ணா. நமது வயல்வெளி கிராமங்களிலிருந்து நமது நேரலையானது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் விவசாய களஞ்சியத்தின் வாயிலாக. காலை பொழுதிலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்ற விவசாய சொந்தங்களுக்கும் காலை நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கிருந்து எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள். நாம் எங்கிருந்து பயணிக்கிறோம் என்றால் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்திலிருந்து ஒரு சிறிய முயற்சி, எளிய முயற்சி நமது விவசாய களஞ்சிய நண்பர்களே. நன்றி அண்ணா, தங்களுடைய கருத்திற்கு நன்றி. சென்னையிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அந்த அண்ணன் அவர்களுக்கு ஏ கே என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த விவசாய களஞ்சியத்தின் சார்பாக ப நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற நமது வயல்வெளி கிராமங்களிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பார்க்கக்கூடிய காட்சி சவுக்கு தோட்டம் நண்பர்களே. நமது வயல்வெளி கிராமங்களை நீங்கள் இந்த நேரலை வழியாக சந்திக்கலாம், பார்க்கலாம். சென்னையிலிருந்து அண்ணன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது நேரலையுடன். பார்க்கக்கூடிய காட்சி நமது கிராமங்கள். கிராம பகுதியிலே சவுக்கு மரங்களை, சவுக்கு தோட்டங்களை காணலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சியானது தற்போது நடவு செய்யப்பட்ட சவுக்கு. அருகிலே பனைமரங்களை காணலாம். பார்க்கக்கூடிய நேரலையானது நமது விவசாய களஞ்சிய நண்பர்கள். விவசாய களஞ்சியத்தின் நேரலையோடு இணைந்திருங்க. நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவினை பாருங்கள், கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது இணைப்பிலே நமது தொடர் நேரலை பிரீத்தி டூ அவர்கள் இணைப்பிலே வந்துள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்னையிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நமது கல்லு தகவலை சரியாக பதிவிட்டீங்கன்னா தெரியும். கல்லு தற்போது அண்ணன் பதிவிட்டிருக்கிறார்கள். தமிழில் பதிவிட்டால் நல்லா இருக்கும். சரியான வாக்கிய பிழை ஏதோ தெரிகிறது. நன்றி அண்ணா உங்களுடைய கருத்துக்கு. கல்லுன்னு போட்டிருக்கீங்க, அடுத்தது என்னன்னு புரியவில்லை. வேணும். நன்றி நண்பர் அவர்களை. சென்னையிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கும் ஏ கே கொம்பன் என்று போட்டிருக்கார். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்னையிலிருந்து நமது நேரலை நண்பரான தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் திருத்தி டூ அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விவசாய களஞ்சியத்தின் சார்பாக நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளையும் பாருங்கள். நேரலையுடன் இணைந்திருங்கள். நான் தற்போது காணக்கூடிய காட்சியானது நமது வயல்வெளி கிராமங்களில் இருந்து பார்க்க முடியாத நம்ம நண்பர்கள் இந்த நேரலை வழியாக நமது கிராமங்களை பார்க்கலாம். சவுக்கு தோட்டத்தை பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி. இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அருகிலே பனை மரங்களை காணலாம். நமது பகுதியில் அதிகம் காணப்படுகின்ற பனை மரங்களை காணலாம். பார்க்கக்கூடிய காட்சிகளை நமது கிராமங்களில் இருந்து அருகிலேயே இந்த வருடம் நடவு செய்யப்பட்ட சவுக்கையும் பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பகுதி நமது கிராமம் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரம்பலம் என்ற கிராமத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள் நண்பர்களே. நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். நமது வீடியோ முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டீங்க? விவசாய சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா தகவல் சொல்லுவேன். கண்டிப்பா நல்லவர்களுக்கு ஓட்டு போட வேண்டியதான். நல்லது பண்றவங்களுக்கு ஓட்டு போட வேண்டியதுதான். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களுக்கு, யார் நமது பகுதியில் இருந்து நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு ஓட்டு போடுறது அந்த காலகட்டத்துக்குள்ளே வரல. நமது விவசாய களஞ்சியமானது விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் நமது பகுதியில் யார் நல்லது செய்கிறாங்கன்னு பார்த்து தான் நம்ம ஓட்டு போடணும். நமது வீடியோ பதிவை பற்றி தங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம், நிறைக்குறைகளை தெரியப்படுத்தலாம். முற்றிலும் மாறுபட்டத்தனமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். நமது வீடியோ முழுமையும் பாருங்கள். பார்க்கக்கூடிய நேரலையானது நமது விவசாய பகுதியில் இருந்து, நமது கிராமத்தில் இருந்து நண்பர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பார்க்கக்கூடிய காட்சியானது நமது விவசாய கிராமங்களிலிருந்து ஒரு சிறிய முயற்சி, எளிய முயற்சி நமது விவசாய களஞ்சியம். விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து நமது நேரலையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள், நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மாயக்காரம்பலம் என்ற கிராமத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சிறிய முயற்சி, எளிய முயற்சி நமது விவசாய களஞ்சியம். விவசாய களஞ்சியத்தின் நேரலை வழியாக காலை பொழுதிலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நமது நேரலையோடு இணைந்திருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடலாம் நண்பர்களே. எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. இணைப்பில் வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் விவசாய சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நேரலையோடு இணைந்திருங்கள். நமது வீடியோ மு முழுமையை பாருங்கள் நண்பர்களே. பார்த்து கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இன்றைய நேரலையில் வந்து சென்ற நண்பர்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய நேரலையில் வந்து சென்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த காலை பொழுதிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி நமது வயல்வெளி கிராமங்களில் இருந்து நண்பர்களே. வயல் பகுதிகளை பார்க்கலாம், சவுக்கு தோட்டத்தை பார்க்கலாம் நண்பர்களே. உங்கள் பார்வைக்கு நேரலையாக சுற்றிலும் பனைமரங்கள் காட்சியளிக்கின்றன. பார்க்கக்கூடிய காட்சி பனை மரங்களை பார்க்கலாம் நண்பர்களே. நேரலை வழியாக நமது கிராமங்களை பார்க்கலாம், பயணிக்கலாம் நண்பர்களே. சிவகுமார் அண்ணா, என்னுடைய பெயர் சிவகுமார். வேதா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரம்பலம் என்ற கிராமத்தில் இருந்து பயணிக்கிறோம். நன்றி அண்ணா உங்களுடைய கருத்திற்கு. தொடர்ந்து நமது வீடியோ பதிவினை பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். நல்ல நல்ல பல கருத்துக்களை உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கின்றேன். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயன் பயணித்து வருகின்றோம், வளர்ந்து வருகின்றோம். எங்களை போன்ற நண்பர்களுக்கு வளர்ந்து வரும் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தேவை. தொடர்ந்து தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள். பார்க்கக்கூடிய காட்சி நமது அருகாமையில் தற்போது இந்த வருடம் நடவு செய்யப்பட்ட சவுக்கு பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு மூன்று மாதங்களான சவுக்கு தோட்டத்தை பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து மூன்று ஆண்டு நெருங்கும் வழியில் உள்ள நிலையில் உள்ள சவுக்கு தோட்டத்தை பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி சவுக்கு நமது கிராமங்களில் இருந்து பார்க்கக்கூடிய காட்சி சவுக்கு தோட்டம் நண்பர்களே.
முல்லைப்பூவுக்கு பெயர் போன வேதாரண்யம் பகுதியில் இருந்து தான் நமது நேரலையானது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சவுக்கு பெரும்பாலான சாகுபடி இங்கே என்ன என்று பார்த்தால் சவுக்கு, முல்லைப்பூ. முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள் நண்பர்களே. நல்ல பல வீடியோ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. தொடர்ந்து நமது வீடியோ பதிவுகளை பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தற்போது விவசாயம் தானே பண்ணிட்டு இருக்கோம். விவசாயம்னா முல்லைப்பூ சாகுபடி பண்ணியிருக்கோம் கொஞ்சம், அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாக்கி வானம் பார்த்து வானம் பார்த்த பூமி என்பதால் மழைக்காலங்களில் மட்டும், சம்பா பருவத்தில் மட்டும் நெல் சாகுபடி உண்டு. தற்போது முல்லை சாகுபடி மட்டும்தான் உள்ளது. அண்ணா பார்க்கக்கூடிய காட்சியானது நமது வயல்வெளி கிராமம். நமது கிராமத்தில் சவுக்கு தோட்டத்தை காணலாம் நண்பர்களே. நன்றி அண்ணா, உங்களுடைய கருத்திற்கு நன்றி அண்ணா. சென்னையிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அந்த அண்ணாவிற்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன் பல்லாண்டு. நமது விவசாய விவசாய களஞ்சியத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் அண்ணா. தொடர்ந்து நல்ல பல கருத்துக்களை உங்களிடம் எதிர்பார்க்கின்றேன். தொடர்ந்து பதிவிடுங்கள். நமது வீடியோ பதிவினை பார்த்து கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நமது கிராமமானது தற்போது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது நண்பர்களே. வீடியோவானது சரியாக கிளியரன்ஸாக கிடைக்கவில்லை, ஒரு வருத்தம், மற்றபடி ஒன்றுமில்லை. மழையானது ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்னாடி மழை, தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. பார்க்கக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்க்கலாம். இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், விவசாய சொந்தங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீண்ட நேரமாக நமது இணைப்பிலே நேரலை வழியாக பயணித்துக் கொண்டிருக்கும் சென்னை சேர்ந்த அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நமது நேரலையோடு இணைந்திருங்க, நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். உங்களை போன்ற நண்பர்களின் ஆதரவோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி வயல்வெளி கிராமம் ஆயக்காரன்புலம். ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்திலிருந்து பயணித்துக் கொண்டு இருக்கின்ற ஒரு சிறிய முயற்சி, எளிய முயற்சி. இன்றைய இளைஞர்களும் இன்றைய சந்ததியினரும் பார்க்கக்கூடிய வகையில் ஒரு எளிமையான வீடியோ பதிவுகளை நமது விவசாய களஞ்சியம் சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டு செய்முறை விளக்கங்களோடு விளக்கங்களோடு காணலாம் நண்பர்களே.
பார்க்கக்கூடிய காட்சி பதிவு முந்திரி மரங்கள். நமது நேரலையோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய நேரலையோடு இணைந்திருங்கள். தற்போது காணக்கூடிய காட்சியானது முந்திரி மரங்கள். முந்திரி மரங்கள் பார்க்கக்கூடிய காட்சி. கஜா புயலின் போது பார்த்தீங்கன்னா அந்த மரமெல்லாம் சாய்க்கப்பட்டு பார்க்கக்கூடிய இன்னும் மீண்டு வராத சூழ்நிலையில் அப்படி அப்படியே அந்த மரங்கள் சாய்ந்தபடியே இருக்கின்றன. கஜா புயலின் போது உருக்குலைந்த நமது கிராமம் பார்த்தீங்கன்னா மகசூல் அதிகம் இல்லாம அப்படியே கிடக்கிறது மரங்கள், முந்திரி மரங்கள் நண்பர்களே. தற்போது அண்ணன் ஒரு கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். நானும் விவசாய வாழதான் பண்ண போறேன்னா தொடர் முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து நல்ல பல பல்வேறு பல விவசாயங்களையும் காய்கறி பயிர்கள், வாழை எல்லாமே நமது கையில பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லாட்டியும் ஒன்று விலை இல்லாட்டியும் ஒன்று விலை போகும். அதே போல் நாம் சாகுபடி செய்தோமானால் தொடர்ச்சியாக நமக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும். இன்றைய சூழ்நிலையில் வெளியூர் வெளிநாடு என்று செல்லாமல் நாம் சொந்த காலிலே நிற்கலாம். முயற்சி எடுங்கள். வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றி அண்ணா உங்களுடைய கருத்துக்கு. கண்டிப்பா தங்களுடைய கருத்திற்கு நன்றி. மிக்க மகிழ்ச்சி அண்ணா. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது வயல்வெளி கிராமம். தற்போது இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கருத்துக்களை பதிவிடலாம். தங்களுடைய எங்கிருந்து பயணிக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்தலாம். முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள். தற்போது நமது வயல்வெளி கிராமங்களில் இருந்து நமது விவசாய களஞ்சியத்தில் இருந்து நேரலையாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பயணித்திருக்கக்கூடிய பதிவு பதிவானது நமது நேரலை வழியாக நமது கிராமங்களில் இருந்து நமது ஊரில் இருந்து நண்பர்களே முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது தொடர் தொடர்ந்து நமது நேரலை பாருங்கள். தொடர்ந்து கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இணைப்பில் இருக்கும் நண்பர்கள் தங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி நமது வயல்வெளி கிராமங்களில் இருந்து நமது ஊரில் இருந்து நண்பர்களே. விவசாய களஞ்சியத்தோடு இணைந்திருங்கள். விவசாய களஞ்சியத்தோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது நமது வயல்காட்டில் இருந்து நண்பர்களே. எங்கிருந்து பயணிக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இந்த தற்போது நமது நேரலையானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரம்பலம் என்ற கிராமத்திலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்க. நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே.
முதல் கேள்வி. வடக்கு குத்தகையில் அமையும்
விவசாய வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவையும் பாருங்கள் நண்பர்களே. கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாக ஒரு இருநூற்று நாற்பதுக்கு மேற்பட்ட வீடியோ பதிவுகளை பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்கள் பார்வைக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. வரக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளையும் பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களை. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது விவசாய களஞ்சியத்தில் நேரலையாக நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள், நிறைகுறைகளை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாய சொந்தங்கள் நமக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். வளர்ந்து வரும் எங்களை போன்ற நண்பர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. தற்போது காணக்கூடிய காட்சி நமது வயல்வெளி கிராமங்களிலிருந்து நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது வயல்வெளி கிராமம் ஆயக்காரங்குளம், வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரங்குளம் என்ற கிராமத்தில் இருந்து ஒரு சிறிய முயற்சி நண்பர்களே. தற்போது நமது விவசாய களஞ்சியத்தின் நேரலையானது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது விவசாய களஞ்சியத்தில் நண்பர்களே முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே.
இணைப்பிலே வந்து செல்லக்கூடிய நண்பர்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். நமது நேரலையானது நமது வயல்வெளி கிராமங்களில் இருந்து நண்பர்கள். நமது இணைப்பிலே வந்து செல்லக்கூடிய நண்பர்கள் தங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நமது வயல்வெளி கிராமம் நண்பர்களே. தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள். நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு சவுக்கு மரங்கள். தற்போது இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நமது வயல்வெளி கிராமம் நண்பர்களே. நமது வயல்வெளி கிராமம். தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்க. நல்ல பல கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. ஒரு இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட வீடியோ பதிவுகளானது நமது விவசாய களஞ்சியத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்கள் பார்வைக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. தொடர்ந்து பயணித்திருங்கள் நமது விவசாய களஞ்சியத்தோடு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம், நிறை குறைகளை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள். இதுவரை நமது நேரலையை பயணித்து நல்ல பல கருத்துக்களை நமக்கு பதிவிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், ஆதரவு தாருங்கள் நண்பர்களே.
நமது நேரலையானது நிறைவு செய்ய இருக்கின்றோம். தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருந்த இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் விவசாய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது வீடியோ பதிவினை முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் பாரம்பரியம் ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தோடு இணைந்திருந்த நண்பர்களே. நமது நேரலையானது தற்போது நிறைவு செய்ய இருக்கின்றோம். இணைப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நமது வீடியோ பதிவினை பார்த்து கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவின் வாயிலாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நமது வயல்வெளி கிராமமானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மாயக்காரங்குளம் என்ற கிராமத்தில் இருந்து விவசாய களஞ்சியத்தின் நேரலை வழியாக சந்திக்கின்றோம். நல்ல பல கருத்துக்களை பதிவிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள். விவசாயம் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. தற்போது இணைப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களை. இந்த இதுவரை நமது நேரலையில் பயணித்த அனைத்து சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு நேரலையில் சந்திப்போம். நன்றி விவசாய சொந்தங்களே.